Hello friends, welcome to SVR Amudhas kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் பட்டையும் கிராம்பும் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதில் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து சிக்கனை சேர்த்துடலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கிரேவியாக செய்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 4 விசிலுக்கு அப்புறம் வந்து நான் மூடியை ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சிக்கன் நல்லா வந்துருச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த கிரேவி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வரவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கிரேவியை இறக்கிடலாம். ரொம்ப சூப்பராக சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சுக்கலாம்.